THANNEER T V பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ நாம் நிகழ்ச்சிக்கு போகலாம். இந்த நிகழ்ச்சி என்னன்னாக்கா, எம்ஜிஆருடைய கலைப்பயணத்தை இரண்டாம் பாகமாக இது தொடர்கிறது. முதல் பாகத்தில் அவர் பிறந்தது, வ வளர்ந்தது, நாடகங்களில் சேர்ந்தது, இதை பற்றியெல்லாம் பார்த்தோம். இப்போ இரண்டாவது பாகத்தில் நாடகத்துறையை விட்டு சினிமா துறைக்கு சென்ற அவர்களை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். அதாவது மதுரை பாய்ஸ் கம்பெனியில் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க எம்ஜிஆர் அவர்களும் சக்கரபாணி அவர்களும். அங்கேருந்து விலகி கந்தசாமி அவர்களினுடைய ஸ்டார் டாக்கிஸ்ன்ற ஒரு நாடக கம்பெனியில் இணை இணைஞ்சாங்க. இணைஞ்சி அதில் நடிக்க ஆரம்பிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ திருப்பினும் வந்து பாய்ஸ் கம்பெனி இவங்களை கூப்பிட்டுது. அப்போ இவங்களுக்கு வந்து கொஞ்சம் மெச்சூரிட்டி இருந்தது. எம்ஜிஆர் வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்தார். அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, ரங்கூனுக்கு நாடகம் அமைக்கிறதுக்காக கிளம்புறாங்க. பியு சின்னப்பா கூடலாம் சேர்ந்து நடிக்கிறதுக்கு போகிறாங்க. என்னதான் நாடகத்தை நடித்தாலும் அது ஒரு சிறை வாழ்க்கை மாதிரியே இருந்தது. அதில் ஒரு திருப்திகரமே இல்லாமல் இருந்தது. ஏதோ நடிக்கிறாங்க, எவ்வளோ நடித்தாலும் அங்கே வந்து குறை சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தாங்க. இனி நம்மளுக்கு இந்த நாடகம் என்பது தேவையில்லை, நம்ம சினிமாவில் நடிக்க ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு பேரும் முடிவு பண்ணுறாங்க. இதை வந்து அவருடைய தாய் சத்யபாமாவும் ஏற்றுக்கிட்டாங்க. ஏற்றுக்கிட்டு என்ன பண்ணாங்க, எல்லோருமா கிளம்பி சென்னைக்கு புறப்பட்டு வருகிறார்கள். சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் இவர்கள் சென்னை வாசிகளாகவே மாறிவிடுகிறார்கள். எம்ஜிஆர் அவர்கள் யானைக்கவனியிலிருந்து கோடம்பாக்கம் வரை நடக்காத இடங்களே கிடையாது. அவர் பாதம் படாத திரை சினிமா கம்பெனிகளே கிடையாது. அப்படி அலைஞ்சு திரிஞ்சாங்க சினிமாவில் சான்ஸ் வாங்கிறதுக்காக. அப்படி இவர்கள் சினிமாவில் நடிப்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருந்த பொழுது சதி லீலாவதி அப்படின்ற ஒரு நாடகத்தை திரைப்படமாக ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த படத்தில் இவர் வந்து நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது.
அந்த படத்தில் வந்து இவருக்கு வந்து ஒரு சிறு வேடம், ஒரு போலீஸ்காரர் வேஷம். அந்த வேஷத்தில் எம்ஜிஆர் நடிக்கிறாரு. சதி லீலாவதி படம் நப்ப நன்றாக எடுத்து முடிக்கிறார்கள். எடுத்து முடிச்சுட்டு அந்த படம் வெளியாகிறது. அந்த படத்தோட கதாநாயகனாக நடித்த ஒருத்தரோட எம்ஜிஆரும் சேர்ந்து அந்த படத்தை பார்க்கறதுக்காக தேட்டருக்கு போகிறாங்க. அப்போது அவருடைய கதாநாயகனுக்கு கிடைச்ச அந்த வரவேற்பையும் அந்த பாராட்டல்களையும் பார்த்து எம்ஜிஆருக்கு இதுபோல் நமக்கு கிடைக்குமா, நாமும் இதுபோல் பெரிய நடிகனாக வர முடியுமா, வருவதற்கான எல்லா முயற்சிகளும் இனி மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டுருக்காரு. இந்த சூழ்நிலையில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் அந்த இளமை காலத்தில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் வரும் இல்லையா காதல்ங்கிற ஒரு விஷயம், அது எம்ஜிஆருடைய வாழ்க்கையிலும் அப்போது உருவானது. அவர் தங்கியிருந்த வீட்டுக்கு எடுத்த மாதிரி இருந்த பின் இவருக்கு ஜாடை காமிச்சு ஆரம்பித்தாங்க. இவர் அவங்கள பார்த்து சிரிக்க ஆரம்பித்தார். இதை கவனித்த சத்யா அம்மா உடனடியாக எம்ஜிஆருக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிடணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. முடிவு பண்ணி கேரளாவில் போய் ஒரு பொண்ணை பார்த்து எம்ஜிஆருக்கு முடிவு செஞ்சாங்க. அவர்தான் பார்வதி என்கின்ற தங்கமணி. அவர்களை தான் வந்து எம்ஜிஆர் வந்து திருமணம் செய்து கொண்டார்கள். முதல் திருமணம் அதுதான். அவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்டு சென்னைக்கு வராங்க. இவங்க இருக்கிற வீடு சின்ன சந்து வீடாக இருந்ததுனால ஒரு பெரிய வீடாக பார்த்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. அங்கே அவங்க குடியிருக்கிறாங்க. குடியிருக்கும்போது இந்த சதி லீலாவதி படமெல்லாம் ரிலீஸ் ஆகி கொஞ்சம் இவருக்கு அடுத்தடுத்து படங்கள் கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பில் இருக்கிறாரு. ஆனால் படங்கள் வந்து கிடைப்பது ரொம்பவும் அரிதாக இருக்கிறது. படங்களே கிடைக்கல. இந்த சூழ்நிலை என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல இவங்களுக்கு. இந்த சூழ்நிலை அவருடைய மனைவி என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு உடல்நிலை வேறு கொஞ்சம் சுமாராக இருந்தது. அதனால் வறுமையிலையும் இருந்ததுனால என்ன பண்ணிட்டாரு, அவருடைய மனைவியை அவருடைய தாய் வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சிட்டார். அவங்க தாய் வீட்டுக்கு போனவங்க திரும்பி வரவே இல்லை. அவர்கள் இறந்து விட்டார்கள் என்ற செய்தி தான் வருகிறது. இதை கேட்ட ரொம்பவும் பதட்டமான எம்ஜிஆர் அவர்கள் மனைவியை பார்க்கறதுக்கு போகிறாரு. ஆனால் இவர் போகிறதுக்குள்ளே எல்லா காரியங்களும் முடிஞ்சு போச்சு. தன் மனைவியின் முகத்தை கடைசியாக ஒரு முறை பார்க்க வேண்டும் என்று நினைத்து சென்றவருக்கு ஏமாற்றம் தான் கிடைத்தது. அதே சோகத்திலேயே திரும்பி வந்து விட்டார். இங்கே வந்தவர் அடுத்து சரி அந்த சோகங்கள்லாம் மறைஞ்சி திருப்பியும் சினிமாவில் போனால் தான் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் யோசிக்கிறாங்க. யோசிக்கும்போது சரி சரி அடுத்த ஸ்டெப் படம் அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதுக்கிடையில் என்ன பண்ண, நாடகத்தில் வந்து பேரறிஞர் அண்ணா அவர்கள் எழுதிய சத்ரபதி சிவாஜியோட நாடகத்தில் நடிக்கிறதுக்கு இவரை கூப்பிட்றாங்க. கூப்பிடும்போது அங்கே போகிறாரு. இவருடைய அழகையும் அந்த கலரையும் பார்த்து அண்ணாதுரை பார்த்த உடனே எம்ஜிஆர் அவருக்கு பிடிச்சி போச்சு. இப்படி எம்ஜிஆர் அவருக்கு பிடிச்சி போச்சு. இப்படிப்பட்ட ஒரு அழகான பையன் சூப்பராக இருக்கிறான், இவனை இவனை வந்து விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து தன்வசப்படுத்திக் கொள்ள ஆசைப்பட்டார் அண்ணாதுரை அவர்கள்.
அப்போ அந்த நாடகத்தில் நடிக்கிறதுக்கு உண்டான எல்லா வேஷங்களும் போடப்பட்டது. நல்லா சூப்பராக நடிக்கிறது. அதில் சில வசனங்கள்லாம் நிறைய அருமையாக எழுதி வச்சிருந்தார் அண்ணாதுரை. சத்ரபதி சிவாஜி அவர்கள் பேசுவது போன்ற சில வசனங்கள்லாம் எழுதி வச்சிருந்தார். அந்த வசனத்தில் சமூக பிரச்சனைகளை குறிக்கக்கூடிய சில வசனங்களை சேர்த்தால் நன்றாக இருக்கும், அதில் வசனத்தை கொஞ்சம் மாற்றி எழுதுங்கன்னு அண்ணாதுரை கிட்ட எம்ஜிஆர் போய் சொல்லிட்டார். அண்ணாதுரை வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கிறதோ அது எம்ஜிஆருக்கு தெரியாது, யாரோ ஒரு எழுத்தாளர் அப்படின்ற ஒரு நினைப்பில் தான் இப்போ சொல்லிட்டார். அப்புறம் அவர் எழுத வந்து அடுத்து இவர் வந்ததுக்கப்புறம் அந்த நாடகம் எடுக்கிறதுக்கு முன்னாலேயே அடுத்து படத்துக்கு இவருக்கான வாய்ப்புகள் கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போ இவர் பேசிட்டு வந்த விஷயம் அவருடைய அண்ணன் சக்கரபாணிக்கு தெரியுது. அண்ணாதுரை கிட்ட பேசிட்டு வந்த விஷயம் உடனே எம்ஜிஆரை கூப்பிட்டு கண்டிக்கிறார். நீ என்ன, நீ ஒரு நல்ல கதாசிரியர், அவங்களுக்கு தெரியாத வசனமா, அவங்களுக்கு தெரியாத விஷயமா, கதைக்கு ஏற்ற மாதிரி அவங்க எழுத மாட்டாங்களா, நீ போய் அதை திருத்துன்னு சொன்னாக்கா உன்னை வந்து தலகணம் பிடிச்சவன் இல்லை எல்லாம் நினைக்க ஆரம்பிப்பாங்க. நீ சினிமாவில் இறங்கும் போதே இப்படி ஆரம்பத்திலே இப்படிலாம் பண்ணினாக்கா உன்னை யார் மதிப்பாங்க, அப்புறம் எப்படி உனக்கு வாங்க வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிச்சார். கண்டித்த உடனே எம்ஜிஆர் அதை புரிஞ்சுக்கிட்டார். புரிஞ்சுக்கிட்டு இனிமேட்டு அப்படிலாம் செய்ய மாட்டேன், கரெக்டாக நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். அடுத்த கட்ட நடவடிக்கையாக இவர்கள் சினிமாவில் நடிக்கிறதுக்கு ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்குது. அப்போ வந்து எம் கே தியாகராஜ பாகவதர்கள் நடிக்க வந்து அசோக் குமார் அப்படின்னு ஒரு படம். அந்த படத்தில் எம்ஜிஆருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்தவர் வேறு யாரும் இல்லை, பாகவதர் எம் கே தியாகராஜ பாகவதர்கள் தான் எம்ஜிஆருக்கு அந்த வாய்ப்பை வாங்கி கொடுக்குறார். அதில் எம்ஜிஆர் நடிக்க ஆரம்பிக்கிறார். நடிக்க ஆரம்பித்து அந்த ப அந்த படம் வந்து மிக சிறப்பான முறையில் உருவாகி கொண்டிருக்கிறது. அந்த படத்தில் வந்து M G R, N S Krishnan, M K Thyagaraja Bhagavathar மூணு பேரும் சேர்ந்து ஒரு பாடலை பாடுகிறார்கள். அந்த பாடலை பாடிக்கொண்டு முடிந்தவர்கள் அந்த பாடல் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படத்தில் அந்த பாடல் இருக்கிற வழியாக அதுக்கான மவுஸ் குறைஞ்சி போச்சு. எம்ஜிஆர் பாடிய முதலும் கடைசியுமான பாடல் அதுதான். அந்த பாடல் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த படம் வெளியே வந்தது. படம் நல்லபடியாக போயிட்டு இருந்துச்சு. முதல் மனைவி இருந்த சோகத்திலிருந்து கொஞ்சம் மீண்டிருக்கார் எம்ஜிஆர் சொல்லிட்டு அவங்க அம்மா என்ன பண்ணாங்க, இரண்டாவது மனைவியை கட்டி வைக்க முடிவு செய்தார்கள். அப்படி கட்டி வைக்க முடிவு செய்தவர் தான் சதானந்தவதி. எம்ஜிஆர் அதுக்கு ஒத்துக்கிட்டு சரின்னு சொல்லிட்டு அவருக்கு இரண்டாம் கல்யாணமும் உருவாகிவிட்டது. ரெண்டு சதானந்தவதியை திருமணம் செய்து கொண்டார். திருமணம் செய்து கொண்டு திரும்பவும் சென்னைக்கு வந்துட்டாங்க. வந்து சந்தோஷமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு உண்டான தேவைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்க ஆரம்பிக்குது. பூர்த்தி செஞ்சு நல்லபடியாக போயிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலை இவருக்கு அடுத்து ஒரு படம் அமைவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுகிறது. அது என்ன படம்னு கேட்டிங்கனாக்கா ஸ்ரீ முருகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம். அதில் இவருக்கு வந்து சிவன் வேஷம் கொடுக்குறாங்க. அந்த சிவன் வேஷத்தில் நல்ல ஒரு தாண்டவம் ஆடக்கூடிய ஒரு டான்ஸ், அந்த சிறப்பான ஒரு டான்ஸோட அந்த காட்சி அமைப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது.
அந்த படத்தை வந்து இவருக்கு அந்த இயக்குனரே அவருக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக கொடுத்துருந்தாரு. பட் அந்த படத்தை இயக்கக்கூடிய வாய்ப்பு அந்த இயக்குனருக்கு இல்லாமல் போகிறது. வாய்ப்பு வாங்கி கொடுத்தவரே அந்த படத்தை விட்டு விலகுறாரு, நாமளும் விலகிடணும் அப்படின்னு எம்ஜிஆர் நினைக்கிறார். அதுக்கு அந்த இயக்குனர் சொல்கிறாரு, நீ அதெல்லாம் விலக வேணாம், இதில் நீ சிறப்பான முறையில் அந்த டான்ஸ் ஆடிருக்கிற, இந்த படத்தை முடிச்சிட்டு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி அவர் முடிச்சு கொடுத்தாரு. அந்த படம் வெளியானது. இவருடைய சிவதாண்டவம் மிகவும் பிரபலமானது. அந்த டான்ஸ் மூலயமா எம்ஜிஆர் சினிமா ரசிகர்களிடையே முக்கியத்துவம் பெற ஆரம்பித்து விட்டார். அப்போது அவருக்கு அடுத்தடுத்து படங்கள் வாய்ப்பதற்கான வாய்ப்புகளை அந்த சிவதாண்டவம் உருவாக்கி கொடுத்தது. அந்த நடனம் அவருக்கு மிக சிறப்பாக அமைந்தது. அமைஞ்சதுக்கப்புறம் அந்த படத்திலிருந்து அவருக்கு வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள், அதாவது ஒரு கதாநாயகனுடைய அந்தஸ்து வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய கூட ஆரம்பித்தது. அவருக்கு முதன் முதலாக கதாநாயகன் நடிக்க நடிப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கின்றது. அது என்னன்னாக்கா ராஜகுமாரி அப்படிங்கிற ஒரு படம். இதை ஜூபிட்டர் நிறுவனம் தயாரிக்கிறது. சுவாமி அவர்கள் அந்த படத்தை இயக்குகிறார்கள். இந்த சுவாமி யாருன்னு கேட்டிங்கனாக்கா, இவர் வந்து ஸ்ரீ முருகன் படத்தில் சிவதாண்டவம் ஆடினார் இல்லையா, அந்த படத்தோட கதை வசனகர்த்தா தான் அந்த சாமி. அவருக்கு அது முதல் படமாக அமைகிறது. முதல் படமாக ராஜகுமாரி என்கிற படத்தை அவர் இயக்கப் போகிறார் ஜூபிட்டர் நிறுவனத்தில். பி யு சின்னப்பா தேவரை வச்சு எடுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த நிறுவனம் முடிவு செய்து முடிவு செய்து அந்த படத்தை இயக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் நடக்குது. நடந்துக்கிட்டு இருக்கும்போது சாமி என்ன பண்ணுறாரு, சின்னப்பா தேவ பி யு சின்னப்பா அவர்கள் வந்து மிக சிறந்த நடிகர். அவர் வந்து பெரிய சுயம்புவாக வளர்ந்தவர். அவரிடம் நிறைய திறமைகள் இருக்கிறது. அவரோடு நாம் புது இயக்குனர் போட்டி போட முடியாது, அவரை வைத்து நம்மால் திரைப்படம் எடுப்பது மிகவும் கடினமாக இருக்கும் என்று யோசித்து ஜூபிட்டரிடம் சொல்கிறார், தயாரிப்பாளரிடம், இதுபோல் ஸ்ரீவல்லியில் நடித்த ராமச்சந்திரனே போதுமான நடிகன் என்னுடைய படத்திற்கு, நான் ராமச்சந்திரனை வச்சு அந்த படத்தை முடிச்சுக்கிறேன், சின்ன பட்ஜெட்லேயே எடுத்து கொடுக்குறேன், ஆனால் நீங்கள் தாராளமாக இந்த படத்தை அவரை வச்சு ஹீரோவை பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன உடனே இந்த செய்தி எம்ஜிஆருக்கு வருது. எம்ஜிஆருக்கு ஒரே சந்தோஷம். சுவாமி இயக்குனர் அவர்கள் என் பேரை சொன்னாரா, நான் இந்த படத்தில் கதாநாயகனா, பி யு சின்னப்பா நடிக்க வேண்டிய படத்தில் நான் கதாநாயகனாகனா, அவ்வளோ அப்படி அவ்வளோ சந்தோஷம் எம்ஜிஆருக்கு. இந்த படத்தில் ஒரு முக்கியமான ஒரு விஷயமும் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த படத்துல சாமி அவர்கள் இயக்கும் முதல் திரைப்படம், அவர் டைரக்டராக உருவெடுத்திருக்காரு. எம்ஜிஆர் கதாநாயகனாக நடித்த முதல் திரைப்படம். அடுத்து இன்னொரு முக்கிய பள்ளி புள்ளியின் முதல் பிரவேசமும் இந்த படம்தான். யார் அந்த முக்கிய புள்ளி, அவர் இந்த படத்தில் என்ன விதமாக பிரவேசமானார் என்பதை நாம் அடுத்த பகுதியிலே பார்ப்போம். அடுத்த பதி பகுதியில் ராஜகுமாரி உருவான விஷயங்களையும் அதன் தொடர்ச்சிகளையும் கவனிப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.